வணக்கம் Aanmiga Ula நேயர்களே. தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்குரிய தினப்பலன்களை காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது வெள்ளி. இன்றைய நட்சத்திரமாகப்பட்டது அனுஷம். சந்திர பகவான் துலாம் விருச்சிக ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். அனுஷம் நட்சத்திரத்தின் அதி தேவதை மகாலட்சுமி. இன்றைய நாள் மகாலட்சுமிக்கு உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. இன்றைய திதியாகப்பட்டது தசமி திதி இரவு ஏழு முப்பது வரை. அதன் பிறகு ஏகாதசி பிறக்கின்றது. இன்றைய நாளை பொறுத்தவரை புதன் பெயர்ச்சி நடைபெறுகின்றது. புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இனி உங்களுடைய ராசிக்குரிய பலன்களை காணலாம். மேஷ ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பாகவும் வெற்றிகரமாக அமையும். பதினொன்றிலே சுக்கிர பகவான் இருக்கின்றார். இன்றைய நாள் அனுஷ நட்சத்திரம் லட்சுமிக்குரிய நட்சத்திரம். இன்றைய நாள் மகாலட்சுமிக்கு உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. புதன் பகவான் பத்துக்கு வருவதும் சூரியனோடு சேர்க்கை பெறுவதும் மிக யோகமானது. மூன்றிலே செவ்வாய், இரண்டிலே குரு, ஆறிலே கேது என்று கோள்கள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குது என்றாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திரன் எட்டில் இருக்கிறார். மற்ற கோள்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. ஆகையால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பெரிய முதலீடுகள் சந்திராஷ்டமம் என்பதனால் தவிர்ப்பது நல்லது. ஆனாலும் மற்ற கோள்கள் நன்றாக இருப்பதனால் லாபம் நிச்சயமாக நன்றாகவே இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை பத்தில் சூரியன் திக்பலமாக இருக்கின்றார், பலமாக இருக்கின்றது. வேலையிலே உங்களுக்கு நன்மையே. இருப்பினும் சந்திராஷ்டமம் என்பதனால் புதிய செயல் புதிய முயற்சியை எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குருவும் சந்திரன் ஒருவரை ஒரு பார்த்துக் கொள்கின்ற யோகத்தினால் உங்கள் குழந்தைகளாலும் மகிழ்ச்சி இருக்கின்றது. மொத்தத்தில் சந்திராஷ்டமம் என்றாலும் குருவும் சந்திரன் ஒருவரை பார்த்துக் கொள்ளும் மற்ற கோள்கள் சிறப்பாக இருப்பனால் பெரிய அளவிலே பாதிப்பு எவையும் கிடையாது. நன்மை கொண்ட தினமே. ரிஷபராசிக்குரிய இன்றைய தினப்பலன் பார்க்கின்ற பொழுது சந்திரன் ஏழிலே அமர்ந்திருப்பதும் அனுஷம் சனியோடைய நட்சத்திரத்தில் இன்றைய நாள் அமைந்திருப்பதும் வெள்ளிக்கிழமையாக இருக்கின்ற யோகமும் இன்றைய நாள் மிக பலம். அனுஷத்தின் அதி தேவதை மகாலட்சுமி. இன்றைய நாள் மகாலட்சுமிக்கு உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. வீட்டில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது மிக நல்ல பலன்களை கொடுக்கும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு புதன் உங்களுக்கு எட்டில் இருந்தவர் ஒன்பதுக்கு செல்கின்றார். பாக்கியஸ்தானத்தில் ஐந்துக்குரியவர் அமர்கிறார். ஐந்துக்கு ஐந்து என்று பாவத் பாவமாக பலம் பெறுகிறார். எனவே தொழில் வியாபாரம் லாபமாகவே இருக்கும் இன்றைய தினம். உத்தியோகம் உற்சாகமாகவும் வெற்றியான வெளி எண்ணங்களுக்குரிய செயல்களையும் நீங்கள் செய்வீர்கள். முயற்சிகள் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், ஐந்துக்கு ஐந்து புதனாக இருப்பதனால் குழந்தைகளால் மகிழ்ச்சி. புதன் புதன் பாவத் பாவமாக பலமாக இருக்கார். எனவே ரிஷபராசிக்கு இன்றைய நாள் முழுமையான வெற்றியை தரக்கூடிய நாள்.
மிதுன ராசியை பொறுத்தவரை சந்திரன் ஆறிலே அமர்ந்திருப்பதும் சனியோடி நட்சத்திரமான அனுஷம் மகாலட்சுமி வழிபாடு மிக நல்ல யோகத்தை கொடுக்கும். அனுஷம் அதிதேவதை மகாலட்சுமி. ஒன்பதில் சுக்கிரனும் மற்றும் சனியும் சேர்ந்திருப்போம். புதன் இன்று ஏழிலிருந்து எட்டுக்கு செல்கின்றார். மறைந்த புதன் நிறைந்த தனத்தை கொடுப்பார். எனவே தொழில் வியாபாரம் மிக லாபமாக இருக்கும். இன்றைய தினம் உத்தியோகம் உற்சாகமான வெற்றிகளை பெறுவீர்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சி இருக்கிறது. இன்றைய தினம் கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். மறைந்த புதன் நிறைந்த தனத்தை கொடுக்கக்கூடிய தினம் வெள்ளிக்கிழமை உங்களுக்குரிய நாள். எனவே மிதுன ராசிக்கு மிக மிக யோகமான நாள். கடகராசியை பொறுத்தவர் ராசியாதிபதியான சந்திரன் ஐந்தில் அமர்ந்து நீச்சம் பெற்றாலும் குருவும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வது மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய யோகம். இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரன் எட்டில் இருப்பது அனுஷ நட்சத்திரம் அதிதேவதை மகாலட்சுமி மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை குருவும் சந்திரன் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வதனால் லாபம் கொண்ட தினம். இன்றைய நாள் மேன்மையான நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, மனம் தெளிவாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலும் பயம் இருக்காது. குழந்தைகள் நாள் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமையும். மற்றும் கணவன் மனைவி உறவு அன்பே அதிகரிக்கும். நண்பர்களால் இன்று உங்களுக்கு எவ்விதத்திலும் பிரச்சனை இல்லை. நண்பர்களால் நட்பே அதிகரிக்கும். மொத்தத்தில் கடகத்துக்கு இன்றைய நாள் வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள், மேன்மையான நாள். சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு லாபத்தில் சந்திரன் செவ்வாய் அமர்ந்திருப்பதும் குருவும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வது மனம் தெளிவாக இருக்கும். எந்த ஒரு செயலும் தைரியமாக முடித்து காட்டுவீர்கள். ஆறிலே சூரியன் அவற்றை வெற்றிகரமாக அமைத்து கொடுப்பார். எனவே தொழில் வியாபாரத்தில் புதிய முயற்சி எடுங்கள், அவற்றில் உங்களுக்கு வெற்றி இருக்கிறது. லாபம் இன்றைய நாள் திருப்திகரமாக அதிகரிக்கவே செய்யும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். இன்றைய நாள் எவ்விதத்திலும் உங்களுக்கு வெற்றியை அதிகரிக்க செய்யும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, குருவும் சந்திரன் ஒருவர் ஒருவர் பார்த்துக் கொள்வார் அதிகரிக்கும். இந்த நாளை பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு சில நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக அமைந்திருப்பது சிறப்பானது. கன்னி ராசியை பொறுத்தவரை இன்றைய கிழமை வெள்ளி நட்சத்திரமும் சனியோடி நட்சத்திரமான அனுஷம் யோகத்தை தரக்கூடியது. புதன் உங்களுக்கு நான்கில் இருந்தவர் ஐந்துக்கு செல்கிறார். சனியோட வீட்டில் அமர்கிறார். அது நட்பு வீடு. எனவே ராசியாதிபதி பலம் பெறுகிறார். இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்வது மிகுந்த நன்மையும் செல்வ யோகத்தையும் தரும். தொழில் வியாபாரம் பத்தில் செவ்வாய் இருப்பதனால் நன்றாகவே இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை லாபமே உங்களுக்கு அதிகரிக்கும். ஐந்தில் சுக்கிரன் சனி சேர்க்கை. பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கிறது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, எந்த ஒரு முயற்சியிலும் பயம் இருக்காது. மேலதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியர்களும் இன்றைய நாள் உங்களுக்கு எந்த விதத்திலும் நட்பே பாராட்டுவார்கள். மொத்தத்தில் இன்று கன்னி ராசியை பொறுத்தவரை சில நல்ல விஷயங்கள் நடைபெறும். எந்த ஒரு முயற்சியிலும் பயமில்லாத இருப்பதனால் வெற்றி உங்கள் பக்கம்.
துலாம் ராசியை பொறுத்தவரை இன்று கெல்லி வெள்ளிக்கிழமை உங்கள் ராசிக்குரிய கிழமை. சுக்கிரன் மிக அற்புதமாக சனியோடு சேர்க்கை. மேலும் அனுஷ நட்சத்திரம் சனியோடைய நட்சத்திரம். மகாலட்சுமி வழிபாடு இன்றைய நாள் செய்ய வேண்டும். அனுஷத்தின் அதிதேவதை மகாலட்சுமி. தொழில் வியாபாரம் மிக அற்புதமாகும், லாபம் அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை புதிய முயற்சியில் வெற்றியை தரும். நல்ல ஒரு புதிய முயற்சியில் நீங்கள் ஈடுபாட்டையும் காட்டுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, எண்ணங்களிலே தெளிவு, மனம் தெளிவாக இருப்பதனால் சிந்தனையிலே வெற்றி, செயல்களிலே ஆரோக்கியமான முயற்சி. மற்றபடி பார்க்கின்ற பொழுது குடும்பத்தில் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் இன்றைய நாள் குருச்சந்திரன் பார்த்துக்கொள்ள நன்றாக இருக்கும். குழந்தைகளாலும் மகிழ்ச்சியே. உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம் மற்றும் நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு நட்பு பாராட்டுவார்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் துலாம் ராசிக்கு யோகம் கொண்ட தினம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுடைய ராசி ராசிக்குரிய தினம். விருச்சிக ராசி இன்றைய நாள் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஜென்ம நட்சத்திரம். இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு மேன்மையும் நன்மை இருக்கும். பாக்கியாதிபதி ராசியில் இருப்பதும் குருவும் சந்திரனும் ஒருவரை பார்த்துக் கொள்வதும் மூன்றிலே வந்து சூரியன் இருப்பதும் இன்றைய தினம் புதன் இரண்டில் இருக்கின்ற மூன்றுக்கு சென்று சூரியன் புதன் சேர்க்கை என்கின்ற புதன் ஆதித்ய யோகம் உருவாகிறது. எனவே தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். புதிய முயற்சி ஈடுபாட்டை காட்டுவீர்கள். மனம் உற்சாகமாக இருக்கும். சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுடைய எண்ணங்கள் மிக மிக தெளிவாக இருக்கும். காரிய முயற்சியில் இன்றைய நாள் அதிகமான வெற்றி உங்கள் பக்கம். ஆகையால் தொழில் வியாபார உத்தியோகம் மிகப்பெரிய நன்மைகளை பெறும் இன்றைய தினம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் இன்றைய நாள் மகிழ்ச்சி. குரு சந்திரன் பார்த்துக் கொள்வது மிக யோகம் விருச்சிக ராசிக்கு. எனவே இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தனுசு ராசியை பொறுத்தவரை அட்டமாதிபதியான சந்திர பகவான் உங்களுக்கு விரயத்தில் இருப்போது திடீர் விபரீத ராஜயோகம் கொடுக்கக்கூடிய தினம். இன்றைய நாளை பொறுத்தவரை குருவும் சந்திரனும் பார்த்துக் கொள்கின்றது ஒரு நல்ல நாளாக, நல்ல விஷயம். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்த ராசியில் இருக்கின்ற புதன் பகவான் ஒரு ராசிக்கு இரண்டுக்கு சென்று சூரியனோடு சேர்க்கை பெறுகிறார். ஒன்பதுக்குரிய சூரியன் பத்துக்குரிய புதன் சேர்க்கை என்பது தர்ம கர்மாதிபதி யோகம் தொடர்கிறது. அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இனி வரும் நாட்களிலே. ஆகையால் இன்றைய நாள் தொழில் வியாபாரத்தில் லாபகரமாக இருக்கும். ஒன்று இரண்டாம் இடம் தனஸ்தானம் மிக பலமாக சூரியன் புதன் இருப்பதினால் மிக யோகமான நாளாக பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறது. உத்தியோகம், உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், விவேகம், உங்கள் திறமையை காட்டுவீர்கள் இன்றைய தினம். மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் இவை எந்த விதத்திலும் பாதிப்பில்லை, மகிழ்ச்சியாகவே இருக்கும். குழந்தைகளாலும் சந்தோஷம் இருக்கிறது. மொத்தத்தில் தனுசு ராசிக்கு இன்றைய நாள் தர்ம கர்மாதிபதி யோகம் பலமாக இருப்பதனால், தனஸ்தானத்தில் இருப்பதனால் தனயோகம் கொண்ட தினம் இன்றைய தினம். மகர ராசியை பொறுத்தவரை லாபத்தில் சந்திரன் அமர்ந்திருப்பதும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனியோடைய நட்சத்திரம் அனுஷம் இருப்பதும் அன்று சுக்கிரன் உங்கள் ராசி இரண்டிலே இருப்பதும் மகர ராசிக்கு மிக சிறப்பு. இன்று மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். அனுஷத்தின் அதி தேவதை மகாலட்சுமி.
மற்றபடி இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு யோகாதிபதியான புதன் பகவான் பனிரெண்டிலே இருந்து உங்கள் ராசிக்கு வருகிறார். உங்களுக்கு திக்பலம் பெறுகிறார். ராசியிலே வந்து குரு பார்வையும் பெறுகிறார். சூரியன் புதன் சேர்க்கை என்பது புதன் ஆதித்ய யோகம் ராசியிலே ஏற்படுகின்றது. எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். லாபத்தில் சந்திரன் அதை அதிகரிக்கவே செய்வார். இன்றைய நாள் பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகம் உற்சாகமாக இருக்கும். இந்த நாள் எந்த ஒரு செயலிலும் மற்ற பாராட்டுகளை நீங்கள் பெறுவீர்கள். எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். முயற்சியிலே தைரியம் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய நாள் உற்றார் உறவினர்கள் நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயமே. மொத்தத்தில் மகர ராசிக்கு இன்றைய நாள் மகத்தான நாள். கும்பராசியை பொறுத்தவரை பத்தாம் இடத்தில் சந்திரன், உங்கள் ராசிக்கு அதிபதியான சனியோடைய நட்சத்திரம் அனுஷம், அதன் அதிதேவதை மகாலட்சுமி, ராசியிலே சுக்கிரன் உங்களுக்கு சனியோடு சேர்க்கை. எனவே இன்றைய தினத்தை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமையிலே அனுஷம் வருவது யோகம். மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள், யோகம் அதிகரிக்க செய்யும். தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். எதிரிகள் தொல்லைகள் இல்லை. ஆறுக்குரிய சந்திரன் பத்தில் இருப்பதனால். எனவே இன்றைய நாள் பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கும். மற்றபடி பார்க்கின்ற பொழுது உத்தியோகம் உற்சாகமாக இருக்கும். இன்றைய தினம் சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். மற்ற ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்குரிய நாள். புதிய முயற்சிகள் தைரியமாக இருங்க. ஏழரையால் பாதிப்பில்லை. ராசியிலே சனி சுக்கிரன் சேர்க்கை பெற கோச்சார வேதை அடிப்பில் ஏழரையால் தற்பொழுது பாதிப்பே இல்லை. எனவே இன்றைய நாள் கும்பராசிக்கு ஒரு வெற்றிக்குரிய நாள், யோகமான நாள். மீனராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையும் யோகமும் இருக்கு. ஐந்துக்குரிய சந்திரன் ஐந்துக்கு ஐந்து என்று பாவத் பாவமாக ஒன்பதில் இருப்பதும் ராசியாதிபதி குருவும் சந்திரனும் ஒருவரை ஒரு பார்த்துக் கொள்வது சிறப்பு. இன்றைய நாளை பொறுத்தவரை புதிய முயற்சிகள் தைரியமாக ஈடுபடுங்கள். நன்மையான வெற்றியை பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். புதிய செயல்களில் ஈடுபாட்டை காட்டும் போது மற்றவர்கள் ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமாக ஈடு இயங்குவீர்கள். எந்த ஒரு முயற்சியிலும் உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். பத்தில் இருக்கின்ற புதன் பதினோராம் இடத்துக்கு வந்து லாபத்தில் அமர்வது, சூரியன் புதன் சேர்க்கை என்கின்ற புதன் ஆதிக்கம் உங்களுக்கு நன்மையை அதிகரிக்க செய்யும். எனவே பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் சந்தோஷம். இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக நன்மையும் மேன்மையும் கொண்ட தினமாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. இதுவரை நாம் பார்த்தது ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்குரிய தினப்பலன். இனி நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.